ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மரபு தொடர்கள் பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே விட்டதுலேருந்து கண்டினியூ பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். மூக்கறுபட்டு போதல்னா அவமானப்படுத்துதல், மூக்கில் வேர்த்தல்னா முன் அடையாளம் தெரிதல், மூச்சு காட்டுதல்னா ஆள் அரவம் செய்தல், மூச்சு பிடித்தல்னா தீவிரமாக முயலுதல், மூச்சு பேச்சு உயிர் இருக்கும் சாடை, மூடி வைத்தல் மறைத்து வைத்தல், மூளைக்கு மூளை சிதறுபட, மெய் மறத்தல் தன்னை மறத்தல், மெனக்கெடுதல் பயனின்றி கழிதல், மொட்டை அடித்தல் முழுவதும் அபகரித்தல், ருசி கண்ட பூனை செய்ததையே மீண்டும் செய்தல், வகை தொகை விவரம், வடக்கிருத்தல்னா வடக்கு நோக்கி உண்ணா நோன்பிருத்து இரத்தல், வணங்காமுடி ஒருவருக்கும் பணியாதவன், வத்தி வைத்தல்னா கோல் சொல்லுதல் சண்டை மூட்டுதல், வம்பளத்தல்னா அவதூறு பேசுதல், வம்பு தும்புனா வீண் சண்டை வீண் பழிச்சொல், வயிற்றில் அடித்தல்னா பிழைப்பை கெடுத்தல், வயிற்றெரிச்சல்னா பொறாமை கொள்ளுதல், வலை வீசுதல்னா வசப்படுத்த முயலுதல், வழி வழி பரம்பரையாய், வாட்ட சாட்டம் தோற்ற பொலிவு, வாயடித்தல்னா மருட்டி பேசுதல், வாயிலே போடுதல்னா அபகரித்தல், எது பேசினாலும் பேச ஒட்டாது தடை செய்தல், வாயில் மண் போடுதல்னா கேடு விளைவித்தல், வாயை கட்டுதல்னா சிக்கனமாக இருத்தல், வாய் குளிர பேசுதல்னா இனிமையாக பேசுதல், வாய் கொழுப்புனா மதியாது பேசுகை, வாய் பூட்டுனா பேசாமல் தடுக்கை, வாய் வைத்தல் தலையிடுதல் சிறிது பயிலுதல், வாரி இறைத்தல்னா வீணாக்குதல், வாலாட்டுதல்னா சேட்டை செய்தல், வால் முளைத்தல் சேட்டை செய்கை, வால் முறுக்குதல்னா தூண்டி விடுதல், வாழையடி வாழை பரம்பரையாய், வானம் பார்த்த பூமி பாசன வழியில்லாது மழையால் விளையும் பூமி.
விடியா மூஞ்சி தொடர்ந்து வரும் துரதிர்ஷ்டமுள்ளவன். விட்டு கொடுத்தல்னா இணக்கம் காட்டுதல். விதிவிலக்கு முறையினின்றும் நீக்குகை. விருப்பு வெறுப்புனா வேண்டுதல் வேண்டாமை. விழலுக்கு இறைத்தல் வீணாக பாடுபடுதல், பயனற்ற செயல்னு கூட சொல்லலாம். விழி பிதுங்குதல் வேலை நெருக்கடியால் வருந்துதல். விளக்கேற்றி வைத்தல்னா வாழ வைத்தல். வீரம் பேசுதல்னா தன் வல்லமையை தானே புகழ்தல். வெட்டி பேசுதல்னா கண்டித்து பேசுதல். வெட்டி பேச்சுனா வீண் பேச்சு. வெளிச்சம் காட்டுதல்னா வெளிக்கு ஆடம்பரமாய் தோன்றுதல். வெளுத்து வாங்குதல்னா மிக நன்றாக செய்தல். வெள்ளையும் சல்லையும் இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். வெண்மையான உடை. வெள்ளை வேட்டிக்காரன் தூய ஆடை அணிந்து சோம்பேறியாக இருப்பவன். வெற்றிலை பாக்கு கொடுத்தல் மரியாதை செய்தல். இதெல்லாம் முக்கியமான மரபு தொடர்கள் ஃப்ரெண்ட்ஸ், கேட்கறதுக்கு நமக்கு சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வேண்டா வெறுப்பு விருப்பம் இல்லாமை. வேலை மின கெட்டவன் வேலையின்றி சோம்பி இருப்பவன். வேளா வேலை உரிய காலத்தில் சிற்சில சமயத்தில். வேலை பிசகு குரூப் 4ல் கேட்ட கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ். வேலை பிசகு வந்து தீய காலம். வேறு நினைத்தல் மாறுபாடாக நினைத்தல். இதெல்லாம் பயன்முறை தமிழ் புக்கில் இருக்குது. ஆத்தர் நேம் வந்து ராஜா வரதராஜா.